ஓடு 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 ஓடு.
ஏய் டவுசர் மாட்ட விடுற அடக்காம வரட்டும். முதலாவதாக திருப்பலம் சாரதி திருப்பந்துருத்தி டவுசர் விஜி. அனல் குச்சிகள் பதிமூன்று வண்டிகள் பேக்கரிகள் மட்டும் பத்தி அடிப்பா ராஜா நல்லா இருக்கும். பதமாடு திருப்பலம் அந்த புத்தகத்தை அவர்கள் கொண்டாடுறாங்க. நாகரி காவல் உதவி ஆய்வாளர் அவர்களுக்கும் காவலர் அவர்களுக்கும் முதலாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடைய ஐயனார், இரண்டாவதாக திருப்பலம் முத்துத்தேவர். அண்ணே குதிரைக்கு சீட்டை கொடுக்கணும், குதிரைக்கு சீட்டை கொடுக்கணும், குதிரைக்கு சீட்டை கொடுக்கணும். முதலாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடைய ஐயனார். போட்டோகிராபி போட்டால பிலிம் இருக்காரா? இரண்டாவதாக திருப்பலம், மூன்றாவதாக தில்லாங்காடு. முதமாடு நெம்மேலிக்காடு ஓமுடைய ஐயனார், இரண்டாவதாக திருப்பலம் முத்துத்தேவர். மதமாடு தஞ்சை மாவட்டம் திருப்பலம் முத்துத்தேவர். அண்ணே குதிரை இருக்குன்னு எல்லாரும் நில்லுங்கண்ணே. குதிரை இருக்கு, குதிரை இருக்கு, குதிரை இருக்கு. நெம்மேலிக்காடா திருப்பலமா? இன்னொரு செட்டு குதிரை இருக்கு. ஏய் மாடு வச்சு பார்க்காம ஓட்டுங்க, டைம் இல்ல. மணி ஆறாயிரம் குதிரை விடணும், ஓடிக்கிட்டே இருங்க சாரதிகள்.
பின்னாடி வருது, பின்னாடி வருது, பின்னாடி வருது. ஆ.
இரண்டாவதாக நெம்மேலிக்காடு, மூன்றாவதாக மரக்காவலசை, நான்காவதாக வாடி வாடி எடுத்துக்கிட்டு. இரண்டாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடைய ஐயனார் ஓட்டி வருகின்ற சாரதி இன்பு சதீஷ். மூன்றாவதாக Marakkavalasai K M K Muthiah Konar Kalanivasal Neelakanta Pillaiyar Vasu ஓட்டி வருகின்ற சாரதி மரக்காவலசை அருண் விக்ராந்த். நான்காவதாக அமர சிம்மேந்திரபுரம் ஊராட்சி செயலர் பி முத்துக்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி சத்தியமூர்த்தி கருத்தகண்ணன். நீண்ட நெடிய போராட்டங்கள் நிலவிக் கொண்டே வருகிறது. அன்னை அடுத்து குதிரை இருக்கு, எல்லாரும் நின்னுக்கிறீங்க. குதிரை யாரும் போயிடாதீங்க. குதிரை இருக்கு, குதிரை இருக்கு, குதிரை இருக்கு. மதமாடு திருப்பலம், தஞ்சை மாவட்டம் முத்து தேவர் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக நெம்மேலிக்காடு ஓம்படை ஐயனார். மூன்றாவதாக Marakkavalasai K M K Muthiah Konar Kalanivasal Vasu Neelakanta Pillaiyar. நான்காவதாக அமர செம்மேந்திரபுரம் ஊராட்சி செயலர் we Muthukumar. நீண்ட நெடிய போராட்டம். முதலாவதாக திருப்பலம் முத்துத்தேவர், இரண்டாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடைய ஐயனார், மூன்று குமார், ஐந்தாவதாக பிடாரிகாடு பிடாரி அம்மன் குறுந்தரகோட்டை ராமு. எங்கே பார்ப்போம் நடைபெறுகிற குதிரை இருக்கு, அடுத்து குதிரை, அடுத்து குதிரை, அடுத்து குதிரை. சும்மா கதற கதற வரப்போகுது குதிரை. ஏழு மணியாக குதிரை வரும். மதமாடு திருப்பலம். இரண்டாவதாக நெம்மேலிக்காடு, மூன்றாவதாக மரக்காவலசை, நான்காவதாக அமரசிம்மேந்திரபுரம், ஐந்தாவதாக பிடாரிகாடு, ஆறாவதாக கழுகுமனை. நடைபெறுகிற சிறிய மாட்டுல அடுத்து பதிமூணு மாடு வந்துகிட்டு இருக்குன்னு எங்கனையா எனக்காது திருப்பு நான் இருக்கிற உள்ள வா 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 என் மாப்பிள்ளை ஓட்டு போட்டு யார்? அடுத்ததான் கடவை கடவை. அடுத்து வருது கடவை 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 கடவைன்னு குதிரை. அண்ணே ஓரமா கீழே இறங்கி பத்து கிடக்கலாம்.
மடக்கி போட்டு சூடு போடுங்க. ஆறு ஒண்ணு. முதமாடு அமர செம்மேந்திரபுரம், இரண்டாவது மரக்காவலசை. ஏ ஓட்டு லைட்டு போட்டு குதிரை ஓட்டணும். அட சத்தியமூர்த்தி அருணை ஓட்டுங்கயா, டைம் இல்லையா? பாவம் குதிரைக்காரங்க எல்லாம் கிடக்குறாயா. கோவை மாவட்டம், நாகை மாவட்டம், திருவாரூர் மாவட்டம் எல்லாம் கிடக்கியா. மதமாடு ஊராட்சி செயலர் அமர செம்மேந்திரபுரம் இந்த இருக்கார் ஓனர். எல்லாருக்கும் பிரியாணி வாங்கி தர்றாரா வந்துரு. அதுக்கு மட்டும் பானையில மோரு. இரண்டாவதாக மரக்காவலசை கே எம் கே முத்தையா கோனார். மூன்றாவதாக நெம்மேலிக்காடு அண்ணன் நின்று போகண்ணே. நான்காவதாக திருப்பாலம். ஏ அண்டா போயிரு, தண்ணி ஊத்துறேன்னு புடிக்கிட்டு போயிருவாங்க. ஓடிட்டாம சத்தியமூர்த்தியா அருணா இன்னும் அடிச்சு விடு.
நல்லா வருதுப்பா.
ஊத்து நல்லா சொல்லியா. முதமாடு அமர செம்மேந்திரபுரம் ஊராட்சி செயலர் பி முத்துக்குமார் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடைய ஐயனார். மூன்றாவதாக மரக்காவலசை K M K Muthaiah Konar. Kalanivasal Neelakanta Pillaiyar Vasu.
ஓட்டு ஓட்டு வந்துருச்சுரு.
நான்காவதாக போடு போடு வளைவு. முதலாவதாக அமர செம்மேந்திரபுரம் ஊராட்சி செயலர் பி முத்துக்குமார் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக மரக்காவலசை கே எம் கே முத்தையா கோனார். ஓட்டிரு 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 ஓட்டிரு, நேரமில்ல ஓட்டிரு, குதிரைக்கு நேரமில்ல ஓட்டிரு. அடாரி பத்து பார்க்காம ஓட்டு.
நல்லா வருதுப்பா.
முதலாவதாக அமர செம்மேந்திரபுரம், இரண்டாவதாக மரக்காவலசை, மூன்றாவதாக நெம்மேலிக்காடு, நான்காவதாக திருப்பாலம்.
வாழைக்கட்ட கவனம், வாழைக்கட்ட கவனம். குதிரை விட போறோம், அடுத்து குதிரை விட போறோம், அடுத்து குதிரை விடுறோம், அடுத்து கழுதை விடுறோம், குதிரை கழுதை எல்லாத்தையும் விடுறோம். அடுத்தடுத்து கடைசியா பைக்கு பந்தயம் நூத்தி ஒரு ரூபா பரிசு. நாகுடி போயிட்டு வரணும். வந்தாலும் சரி, தீவத்திலே படுத்தாலும் சரி. அது நீ வச்சுக்கோ. பதமாடு அமர செம்மேந்திரபுரம் ஊராட்சி செயலர் பி முத்துக்குமார் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக நெம்மேலிக்காடு ஓம்பரை ஐயனார், மூன்றாவதாக மரக்காவலசை கே எம் கே முத்தையா கோனார், நான்காவதாக திருப்பாலம் முத்துத்தேவர். தவிசர் விஜயா, மரக்காவலசை அருணா, சத்தியமூர்த்தியா, பதினெட்டாம் கொடி இந்துவா. புதுக்கோட்டை மாவட்டமா தஞ்சை மாவட்டமா? டி என் நாற்பத்தி ஒன்பதா டி என் ஐம்பத்தஞ்சா? விஜய ரகுநாத தொண்டைமான் கோட்டையா, ராஜராஜ சோழனின் கோட்டையா? எங்க பார்ப்போம். முதலாவதாக அமர செம்மேந்திரபுரம், இரண்டாவதாக நெம்மேலிக்காடு, மூன்றாவதாக மரக்காவலசை, நான்காவதாக திருப்பாலம். விக்ராந்தா கருத்த கண்ணனா? ஏ விரசு ஓட்டிக்க ரெண்டு பேரும். விக்ராந்தா கருத்த கண்ணனா? நல்லா ஓட்டிக்க, விரசு ஓட்டிக்க, மாட்டுல விரசு இருக்கு. ஜாமர செம்மேந்திரபுரம் ஊராட்சி செயலர் பி முத்துக்குமார் அவர்களுடைய மாடு. தற்பொழுது முதலாவதாக மரக்காவலசை, இரண்டாவதாக அமர செம்மேந்திரபுரம், மூன்றாவதாக நெம்மேலிக்காடு. வந்துருச்சு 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 மாடு வந்துருச்சு. முதலாவதாக மரக்காவலசை, இரண்டாவதாக நெம்மேலிக்காடு, மூன்றாவதாக அமர செம்மேந்திரபுரம். முதமாடு நெம்மேலிக்காடு தற்பொழுது, இரண்டாவதாக மரக்காவலசை. மரக்காவலசையா நெம்மேலிக்காடா?
அது நிற்க போகுது, நிற்க போகுது, ஓட போகுது, நிற்க போகுது.
ஆகா, கோயிலுக்குள்ள போகிறா, கோயிலுக்குள்ள போகிறா, பரிசு சொல்லடா, அப்புறம் மாட்டை கொண்டாடுங்க. முதலாவதாக மரக்காவலசை, இரண்டாவதாக நெம்மேலிக்காடு. வருஷம் ஓட்டிக்கு அறுத்தினா பரிசு கிடையாது, கவரு கிடையாது. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக அமரசேந்திரபுரம் ஊராட்சி செயலர் பி முத்துக்குமார் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக மரக்காவலசை கே எம் கே முத்தையா கோனார். முதமாடு அமர செம்மேந்திரபுரம் ஊராட்சி செயலர். மூன்றாவதாக மரக்காவலசை கே எம் கே முத்தையா கோனார். நான்காவதாக திருப்பாலம் முத்துத்தேவர். முதலாவதாக அமரசேந்திரபுரம், இரண்டாவதாக நெம்மேலிக்காடு, மூன்றாவதாக மரக்காவலசை, நான்காவதாக திருப்பாலம். சுத்தமில்லாத போட்டு மதமாடு அமர செம்மேந்திரபுரம், இரண்டாவதாக நெம்மேலிக்காடு, மூன்றாவதாக புறப்பாலம், நான்காவதாக மரக்காவலர்கள். என்ன கோடு கவனம், என்ன கோடு கவனம், என்ன கோடு கவனம், என்ன கோடு கவனம்.
முன்னாடியே ரெண்டா வீடியோ பார்க்கணுமா?